2400, 2400, 3000, 3000. போய் யார் தேவையில்ல? கொட்டி விடுங்க.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். மீன் விரும்புகிறவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீன். இப்போ தான் கரவலையில் பிடிச்சாங்க. நிறைய பேர் இழுக்கிற வலை இது. இந்த வலையில் பார்த்தீங்கன்னா நிறைய விதவிதமாக மீன் வந்திருக்கு. இதில் வஞ்சரம், காணாங்கழுத்தை, ஊலா மீன், அப்புறம் இந்த வாழை மீன், சின்ன சின்ன மீனுங்க, கவலை, நெத்திலி எல்லாமே கலந்து வந்திருக்கு. இந்த மீனுங்கெல்லாம் ஏலம் விட்றதான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. அப்படியே இந்த வீடியோ எதனா கமெண்ட்ஸ் எதனா சொல்லணும்னாலும் சொல்லுங்கள். Thank you.
நான் அதை தான் சின்ன குண்டான கொடுத்து பெரிய குண்டான குடின்னு சொல்றேன்.
பொறுமையா, யாரும் கையை வைக்காத, எடுங்க.
யாரும் கை வைக்க மாட்டாங்க. ஏழை ஏழை.
யாரும் விட்டா யாருக்கு அது இருக்குது?
2000, 2000. தோத்தா இருக்கிறாங்களே. 2000, 2000, 2000, 2000.
கத்தாத விடுங்க. இவ்வளவு நாள் பொறுத்து
1500, 1500, 2000, 2000, 2200, 2200, 2300, 2300, 2300, 2400, 2400, 2500, 2500, 2500, 2500, 2500. குண்டான்ல கொட்டின்னு குண்டான் கொட்டி மீன் கொட்டு.
கத்தாத, கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்க, கத்தாதீங்க.
கொட்டு கொட்டு கொட்டு. இரு, நான் எடுத்து போடுறேன் நான்.
2500.
இது வரையும் ஊழ பொடிமா இது.
3000, 3000, 3000, 3000.
குறைச்சி விட்டு அப்புறம்
ஊழ பொடி, ஊழ பொடி போடுப்பா.
ஆமா, 3000, 3000. போய் யார் தேவையில்லாத்திப்பா பைத்தியம்.
போகாது.
3000, 3000, 3000, 3000, 3000.
யாரு கேக்குறது? பங்கிட்டு போறேனாக்கா.
ஒரு தான் ரெண்டாயிரம் விட்டு போற. 3000, 3000, 3000. தூக்கி அப்படி கொட்டு. பாரதி பா.
ஏய், எடுத்துக்க. ஏய், அது அப்படியே வா, இன்னொன்னு.
அப்படி போடு, அப்படி போடு.
கொட்டா என்ன கேட்க போறீங்க?
கொட்டை.
கொட்டு கொட்டு கொட்டு, வேலை கேட்பாங்க. ஐயோ, நண்டு கண்டு. எவ்வளோ எவ்வளோ?
மேல எடுத்து எடுத்துக்கு தான் எடுத்தாங்க.
மேலே வைக்கிறது தான் வைக்கிறது.
3000, 3000, 3000, 3000, 3200, 3200, 3300, 3400, 3500.
பொறக்குங்களா?
இது என்ன இல்லையா இது?
அது இல்ல, அது இல்ல. ஏன் வைக்க சொல்றீங்க? ஏன் எதுக்குன்ற?
ஏம்மா, அதோட மீன் நிறைய இருக்குமா இது அதோடய?
3500, 3500. ஒரு தான் ரெண்டாயிரம் விட்டு போற. 3500, 3500.
அம்மா, இது 3500 ஒண்ணு, ஒரு 3000 ஒண்ணு. 6500 ரூபாய். இது எவ்வளவு? 2000 ரூபாயா? 2500. 9000 ரூபாய். ஏம்மா?
வா, வா, ஏறு, போடு, அவ்வளவுதான். யாரோ பொறுக்கிறானுங்க. அம்மா, இதான் எடு, எடு, எடுடா. மச்சான், மச்சான், குடிக்க எடு, மச்சான்.
எட்ட போடா.
நாம முழு அதை கர்மா கேக்குறேன்.
சின்ன ஒண்ணு வச்சீங்க.
ரெண்டு பங்கு போடுறேன், உய்யாதே.
ரெண்டு பங்கு,
எத்தனை ஒன்று போடுறப்பா? ஆனால் எத்தாச்சு, அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது.
அவ்வளோ இருக்கிற வேலை தீர்த்து போ. என்ன மாமா, என்ன கிடைக்குமா?